இந்த காக்கா நம்ம வீட்டு காம்பவுண்டில் இருந்துச்சுங்க, மதியானம் பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தா கேட்டுக்கு முன்னாடி இப்போ உட்காந்துருந்துச்சி. என்னன்னு தூக்கிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதனால் பறக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. கண்ணு தெரியுதா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதான் இப்போதைக்கு ஃபீட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போகிறேன். சின்ன காக்கா தான், பெருசு இல்லை. லைட் அடி கண்ணுக்கு.
ஆ சரி.
கண் தெரியல. கண்ணை சுற்றுதா வெளிச்சம் படும்போது?
ம்.
வெளிச்சம் படும்போது கண்ணு சுற்றுதா?
இல்ல இல்ல இல்ல.
அப்போ கண்ணு தெரியல.
நீ பாரு இன்னொரு தடவை.
கண் தெரியல இப்போ அதுக்கு.
சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியலையே. நம்ம வந்ததுல இருந்து நின்னுட்டு இருக்கு.
நேற்றுலேருந்து நிற்கிது.
என்ன செய்யறது?